உங்கள் கடையில் அதிக லாபம் கிடைக்கணுமா? வாஸ்துப்படி இதை பண்ணுங்க. நம்ம குடியிருக்கும் வீடாகட்டும், தொழில் செய்யும் இடமாகட்டும், எல்லாமே வாஸ்துப்படி இருந்தால் தான் அங்கே நல்ல காரியம் நடக்கும். நீங்கள் கடை வச்சுருக்கீங்களா? உங்கள் கடையில் வியாபாரம் செழிப்பாக இருக்க வேண்டுமா? அப்படின்னா கடைகளுக்கான வாஸ்து விதிகளை பின்பற்றுங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைக்கான வாஸ்து விதிகளை பின்பற்றும் போது அது எந்த கடைக்கு செழிப்பை கொண்டு வருவதோடு ஆண்டு முழுவதும் நல்ல வருமானத்தை பெற வழிவகை செய்யும். கீழே கடையில் விற்பனையை அதிகரிக்கவும் நல்ல லாபத்தை பெறவும் உதவும் சில வாஸ்து குறிப்புகளை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதை பின்பற்றினா நிச்சயமாக உங்கள் கடையை விரிவாக்கம் செய்கிறதோடு நல்ல லாபம் கிடைக்கும். முக்கியமாக இந்த குறிப்புகள் வெறும் கடைகளுக்கு மட்டும் இல்லைங்க, அலுவலகத்துக்கும் பொருந்தும். இதான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கடைகளுக்கான சிறந்த திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி கடை செழிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னா அந்த கடைக்கானது கிழக்கு, வடக்கு இல்லைன்னா வடகிழக்கு திசையை பார்த்தவாறு இருக்கணும். இந்த திசையை பார்க்கும்போது கடைகள் வாடிக்கையாளர்களை ஈர்ப்பதோடு வணிகத்தை அதிகரிக்கும். அதோடு கடையோட நுழைவாயில் சற்று அகலமாக இருக்கணும். நுழைவாயில் மரங்கள், செடிகள், தூண்களை வச்சு தடுக்கக்கூடாது. அதே மாதிரி எந்த திசையில் கடை இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக மேற்கு தெற்கு திசைகளை பார்த்தவாறு கடைகள் வியாபாரம் சிறப்பாக இருக்காது. ஆனால் இது அந்த கடை முதலாளியோட ராசியை பொறுத்தது. சிலருக்கு இந்த திசையை பார்த்த கடைகளில் வியாபாரம் செழிப்பாக இருக்கும். சில நேரங்களில் சிறந்த திசைகளை கொண்ட கடைகள் கூட வியாபாரம் செழிப்பாக இல்லாமல் போகலாம். எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்பு வாஸ்து நிபுணரை அணுகி அந்த பரிந்துரையின்படி நீங்கள் கடையின் திசையை தேர்ந்தெடுங்க. அதே மாதிரி வந்து கடை கவுண்டருக்கான வாஸ்து அப்படின்னு எடுத்துட்டால் வாஸ்துப்படி கடையில் உள்ள கவுண்டர் வட்ட வடிவத்திற்கு பதிலாக சதுரம், செவ்வகம் இந்த மாதிரி வடிவில் இருக்கணும். வட்டம் இல்லைன்னா வளைவான வடிவங்கள் இருந்தால் அது நிதி இழப்பை ஏற்படுத்தும். கவுண்டரை வந்து தென்மேற்கு இல்லைன்னா தென்கிழக்கு போன்ற திசையில் வைக்கிறது நல்லது. அதுவுமே பணம் வைக்கும் கவுண்டர் வந்து வடக்கு நோக்கி இருக்கிறது இன்னமும் நல்லது. இந்த திசையை பார்த்து வைத்தால் பணம் அதிகமாக சேரும். அதே மாதிரி பணப்பெட்டிக்கான vasthu tips அப்படின்னா, உங்கள் கடையில் உள்ள பணப்பெட்டியை வடக்கு பார்த்தவாறு வையுங்க.
வடக்கு திசையானது குபேர திசை அப்படிங்கிறதுனால இந்த திசையை பார்த்தவாறு பணப்பெட்டியை வைக்கும்போது லட்சுமி தேவியோட அருள்னால் வருமானம் அதிகரிக்கும். கடையில் லட்சுமி தேவி விநாயகரோட சிலையை வைக்கிறது நல்லது. முக்கியமான சிலைகளுக்கு தினமும் பூக்களை வைத்து வழிபட வேணும். ஒருவேளை உங்களோட கடையில் லாக்கர் தென்மேற்கு திசையில் இருந்துச்சுன்னா கடையின் நுழைவாயில் வடக்கு திசையை பார்த்தவாறு இருக்கணுங்க. இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து கடையை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லது ஒரு லாபம், வெற்றி, கடையை விரிவாக்குறது, இந்த மாதிரி எல்லாமே நல்லது நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.